ஒரு விஷயம்.
இப்போது சமாதி நிலைன்னு இப்போது இப்போ இந்த டேட்டில் நான் சமாதி ஆகிறேன் அப்படின்னு ஒரு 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 அபியாசி வந்து அவருக்கு தெரிய வருது. ஸோ இந்த டேட்டையும் டிக்ளேர் பண்ணுறாரு, அவர் போய் அமர்றார். ஸோ இப்போ இதில் நிர்விகல்ப சமாதிங்கிறதும், சமாதிங்கிறது கடைசி நிலை, அவர் போய் உட்கார நிலையா, நிர்விகல்ப சமாதிங்கிறது அவங்க லைவ்ல இருக்கும்போதே ஒரு சமாதி. அதை எப்படி ஒருத்தருடைய மகானா நம்ம ஐடென்டிஃபை பண்ண?
அதுதான் சாமி சிவானந்த பரமஹம்சத்தை நம்மளை போல ஒரு வித்தியார்த்தி தான் கேட்குறாரு. ஐயா, நான் வந்து என்னுடைய ஜீவ சக்தியெல்லாம் இழந்துட்டேன், எனக்கு கடைசி வயசாகி போச்சு, அதான் நடந்து போச்சு, நான் வந்து இந்த வித்தியை வாங்கினா நான் இப்போ அந்த அந்த நிலையை அடைய முடியுமா ஐயா அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. அப்போ சாமி என்ன சொல்கிறாரு, ஒரு பொறி நெருப்பு இருந்தால் கூட அதை பெருசாக்கி இந்த உலகத்தையே அழிச்சிடலாண்டா அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அதனோட தத்துவம் என்ன தெரியுங்களா? நீங்கள் பொறி நெருப்போட கம்மியான ஒரே ஒரு கண்ணுக்கே தெரியாத ஒரே அணுவிலேருந்து உருவானது தான் அந்த உடம்பு.
ஆமாம், நந்தியோட பார்ட்டிகல், காஸ்மிக் பார்ட்டிகல் ஒரு பார்ட்டிகல் ஆ
ஒரே கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுவில் தான் உடம்பு. இவ்வளோ பெரிய அணு அணுக்கள் கூறு தான் இது.
அணுவை தொலைத்து ஏழு கடலை பூத்து.
அதே போல் அந்த பொறி நெருப்பை வச்சு நீங்கள் ஊதினா பெருசாகும்டா. அது எந்த இடத்துல எப்படி ஊதணும், பூணு ஊதி அணைச்சும் போடலாம் அதை. ஆனால் வச்சு ஊதுற இடம் ஒரு புத்திசாலியாக இருந்தால் அதை பெரு நெருப்பாகவும் ஆக்குவான். புரியுதுங்களா? அதுக்கு இதுதான் எந்த சம்மந்தம் கிடையாது. நம்ம பொறி நெருப்பை வச்சு கூட பெருசாக்கிடலாம். அப்படி நீங்கள் வந்து இந்த சித்த வித்தையில வந்து சாமியார் தான் என்ன சொல்கிறாருன்னா, வித்தையை வாங்கிட்டியா பயிற்சி பண்ணு, கடுமையாக பயிற்சி செய். அப்படி இல்லையா அவங்க வந்து உட்கார முடியல, என்ன சூழ்நிலை சரியில்லை பண்ணு. ஏன்னா தான் பிள்ளை வந்து ஒருத்தன் கெட்டு போயிட்டான், அவனால் ஒன்றும் முடியலைன்னா அவனுக்கு எப்படியாச்சும் அவனை வந்து தூக்கிட்டு வரதான் பார்ப்பான். எந்த தகப்பனும் தான் பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டான். அதுபோல் நம்ம நம்மெல்லாம் அப்பாவோட பிள்ளைங்க தான். ஒருத்தர் நல்லா தவம் பண்ணுவார், ஒருத்தர் கொஞ்சம் பண்ண முடியாது, அப்படி இப்படி இருக்கும். அவங்களாம் அப்படின்னா சமாதி ஆனால் வச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்பா.
வித்தை வாங்கினவங்கள சமாதியில உட்கார வச்சிரு, அவனை அங்கே வச்சோன்னா அவனை அபியாசம் பண்ண வைப்பான் அப்படின்றார் சாமி.
சமாதி அதுதான் அந்த பொறி நெருப்பு வச்சிருப்பான். அபியாசி நிச்சயமா அந்த த கதவை திறக்கும், கடைசி நேரத்தில் திறக்கும். அந்த அதை வச்சே நான் அவனை சரி பண்ணிடுவேன், நீ அவனை உள்ளே உட்கார வச்சிரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு.
இப்போ நிர்விகல்ப சமாதி.
அதனால நம்ம அது என்ன சொல்றாருன்னா, அதை குறித்து நீ எந்த ஆராய்ச்சியும் பண்ணக்கூடாது அப்படின்றாரு. சமாதி தரக்கூடாது, நீ வச்சிருக்கான் இருக்கானா இல்லையா அது உன் வேலை கிடையாது, நீ வச்சுடு நான் பார்த்துக்கிறேன்.
ஆனால் பகவான் வந்து குருநாதர் வந்து அவர் ஃபாரின்லேருந்து வரும்போது அவருடைய சீடர் பன்னிமடை சுவாமிகள் வரதுக்கு முன்னாடி வெயிட் பண்ண, சமாதி ஆகிடாத, நான் வந்தோன்னா அவர் சமாதியில் உட்கார. அப்புறம் அவர் வந்து பர்மிஷன் கேட்குறாரு, கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இல்லைன்னா நான் வந்து இதை பிரேக் பண்ணுவேன்னு அவர் சொல்கிறார். ஏன்னா கீ பூமிக்கு ஒன்ஸு கீழே போய் பண்ண முடியாது. அப்புறம் அதை பிரேக் பண்ணி திரும்பி இன்னொரு இடத்துல அவர் ஜீவ சமாதி குருநாதர் தன்னுடைய சிஷ்யருக்கு வச்சிருக்கிறார்.
ஆமாம் வச்சிருக்காரு.
ஸோ அப்போ வந்து அந்த நிர்விக்கல் சமா அந்த சமாதிங்கிற அந்த ஒரு ப்ரொசீஜர் அவர் அந்த குரு யார் வந்து அந்த தீட்சை கொடுக்குறாங்களோ அவங்களால அதில் குறைபாடு என்ன?
இல்லை, அவர் வந்து என்னத்துக்குனால அவர் அங்கேருந்து எடுத்து வச்சாருன்னு நமக்கு யாருக்கும் தெரியாது.
ம்
அவருக்கு அங்கே சமாதி வச்சுட்டாங்க. மூணு மாதம் கழிச்சு உடம்பு அப்படியே தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ம்
ஏன் அவர் அங்கேருந்து அங்கே எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கணும்?
அதாவது அவங்க ஜீவசமாதிக்குரிய அந்த ப்ரொசீஜர் படி பண்ணலை அப்படிங்கிறதுனால.
இல்லை, வள்ளலார் சொல்றார், மண் மறைவு செஞ்சாலே போதும் அப்படின்றாரு. அந்த உடம்பு ஒன்றும் ஆகாது.
ம்
மூணு மாதம் பொறுத்து அப்படியே இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
ஆமாம், ட்ராப் கண்ணீர் விட்டாராம்.
ஆ அப்படி
ஆமா,
எதுக்கு நீ போ நீ போன,
இருக்கும்போது
அவசரப்பட்டுட்டேன்னு சொல்லும்போது கண்ணுல தண்ணி வந்துச்சு.
நான் வர்றதுக்குள்ள ஏன் சமாதானம் போது அவருக்கு டிராப்லெட்ஸ் வரும்போது அது அவர் அவங்களுக்குள்ள அந்த விஷயம் நடக்குது.
ஆ நம்ம புள்ள பத்தோட பதினொன்று கிடையாது அப்படின்னு தான் அவர் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வச்சார்.
ஆ
அது சுடுகாடு, அதில் கொண்டு போய் இவனை வச்சு விட்டாங்களே, அவங்களுக்கு இவங்க சமமாயிடுவான், இவன் நம்ம புள்ளியாச்சே எடுத்தாந்து தனியாக வச்சாரு.
ஆமாம். ஆ
அது அங்கே இருக்கிறதெல்லாம் பூரா உரம்,
போனோம்,
அது பூமிக்கு உரம் அதெல்லாம். இது அப்படி கிடையாதே, இது வரம் வாங்கிட்டு வந்துருக்குதே, சாகா வரம். அதனால தனி தனியாக கொண்டு வந்து சாமி வச்சாரு. அதுதான் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்.
இப்போ அங்கே போய் உட்கார்றதுக்கு முன்னாடியே இப்போ ஒருத்தர் சமாதி நிலையில் இருக்கிறதுக்கு பேர் தான் நிர்விகல்ப சமாதினா அவங்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் பிரபஞ்சம் ஒரு இன்னொரு இடத்துல
ஐயா சமாதி அப்படிங்கிறது வந்து ஐயா ஒன்றும் கிடையாதுயா. சமம் ப்ளஸ் ஆதி, நம்ம ஆதியோட கலக்கணும், அதுக்கு பேர் தான் சமாதி. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஆதியோட போய் கலந்துட்டு தான் வெளியில் வரோம்.
திரும்ப வரோம்.
ம் ஒரு தூக்கங்கிறது அப்படி தான் நடக்குது.
ஆமாம், அதை அதை உணர்வோட நிலைநிறுத்த பழகணும். அதுக்கு பேர் தான் இந்த வித்தை. அதுக்கு தான் இந்த வித்தை.
முழிச்சிருக்கும் போது அந்த விழிப்பு துறக்க
ஆ முழிச்சிருக்கும் போதும் நீங்கள் தூக்க நிலைக்கு நீங்கள் அங்கே அந்த ஜீவனை கொண்டு போய் அங்கே வச்சு நீங்கள் விழிப்போட இருக்கிறதுக்கு பேர் தான் அந்த வித்தை பயிற்சி பண்ணுறது.
அது இப்போது நான் சில இடத்துல இப்போ நம்ம ஒரு உபன்யாசத்தில் கேட்கும்போது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, இன்னொரு இந்த இதே சேம் இந்த டயத்தில் இரண்டு ஐம்பத்தி ஏழுக்கு அங்கே அண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் இருக்கீங்க, அங்கே அடிவாரத்தில் இருக்கீங்க. ஸோ இந்த நிலைங்கிறது வந்து ஒருத்தர் சமாதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அந்த இது நடக்குது. ஒரு இடத்துல போய் ஸ்டேபிளாக அவர் உட்காரல. ஸோ அது வந்து அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னங்க?
நீங்கள் வந்து பஞ்சபூதம் தான் நீங்கள்.
ஆ
இந்த இயற்கையான இருக்க பஞ்சபூதமும் நீங்களும் வேற கிடையாது.
ஆமாம், பஞ்சபூதம் ஆன உடல்.
நீங்கள் அதில் அந்த பஞ்சபூதத்தில் எந்த ஒரு பூதம் வந்து எல்லாத்தோட ஆக்டிவாக எல்லாத்தோட மிங்கிளாகி கலந்து இருக்குதுன்னு பார்த்தா சுவாசம் மட்டும்தான், காற்று மட்டும்தான் எல்லாத்துலேயும் கலந்துருக்கு. புரியுங்களா? கல்லை உடைச்சா கூட அதுலேருந்து கேஸ் வருது இல்லையா? வாயு எல்லாத்துலேயும் பூதத்துலேயும் கலந்த ஒரு மேலான ஒரு பூதம், ஆனால் உருவம் இல்லாத. அது எங்கே வேணாலும் இருக்கும்.
உங்கள் பஞ்சபூதத்தில் இந்த உடம்பை எதுவாக வேணாலும் மாற்றலாம். ஜோதியாக மாற்றலாம், வாயுவாக மாற்றலாம், மண்ணாக மாற்றலாம். இது மூணும் மாற்றி காமிச்சிருக்காங்க. வள்ளலார் ஜோதி ஆகிட்டார், அவர் வான் கலந்த மாணிக்க வாசகர் ஆகிட்டார், இவர் பட்டினத்தார் லிங்கமாகி காமிச்சிருக்காரு. இப்போ இதெல்லாம் தத்துவம். நம்ம பஞ்சபூதம்னால நம்ம பஞ்சபூதமாக எது வேணாலும் ஆகிக்கலாம். அதுதான் அதனோட தத்துவம். நீங்கள் அதை ஒன்றை பிடிச்சிங்கன்னா போதும், பஞ்சபூதமும் உங்களுக்குள்ள அடக்கும். எதை பிடிக்கணும்? வாயுவை பிடிக்கணும்.
இப்போ.